உலக கிரிக்கெட் வரலாற்றுல டி டுவெண்ட்டி மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஏழு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆன கிரிக்கெட் அணியை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது சர்வதேச டி டுவெண்ட்டி கிரிக்கெட் போட்டியில ஏழு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆன அணி பத்தின தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்று நடப்போறோம் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். டி டுவெண்ட்டி கிரிக்கெட் வரலாற்றுல ஏழு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆன அணி எந்த அணி, அதனோட முழு தகவலையும் நாம இப்ப தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு இருக்கிற இந்த பரபரப்பான காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா டி டுவெண்ட்டி மேட்ச் அனல் பறந்துகிட்டே இருக்குன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஓடியில அடிக்கிற ஒரு ஸ்கோரை வந்து பாத்தீங்கன்னா அதாவது இருநூறு ரன்னுக்கு மேல அடிக்கக்கூடிய ஓடியில ஒரு காலகட்டத்துல இருநூறு ரன் அடிச்சாங்கன்னா பெரிய மாபெரும் ரன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதை இன்னைக்கு வெறும் நூத்தி இருபது பால் கொண்ட டி டுவெண்ட்டி மேட்ச்ல இருநூத்தி ஐம்பது முந்நூறு ரன் வரைக்கும் முன்னூத்தி பதினாலு ரன் வரைக்கும் அடிச்சு வச்சிருக்காங்க, ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு மேட்ச் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல ஒரு அணி வந்து பாத்தீங்கன்னா அதுவும் உலக டி டுவெண்ட்டி மேட்சுக்கு தகுதி சுற்று, இந்த தகுதி சுற்றுல பங்கேற்ற ஒரு அணி வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஏழு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிருக்காங்க. மொத்தமா பதினோரு பேரு, ஆளுக்கு ஒரு ரன் அடிச்சிருந்தா கூட பதினோரு ரன்னாச்சும் அடிச்சிருக்கணும். அந்த டீமே டபுள் டிஜிட்டுக்கு வரல, சிங்கிள் டிஜிட்ல ஒரு டீமே ஆல் அவுட் ஆயிருக்கு. சமீபத்துல பாத்தீங்கன்னா டி டுவெண்ட்டி தொடருக்காக வந்து பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்க அணிகளின் தகுதி சுற்று போட்டி வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நைஜீரியாவுக்கும் ஐவரி கோஸ்ட் அணிக்கும் வந்து பாத்தீங்கன்னா மேட்ச் நடக்குது. இந்த மேட்ச் எப்படி அவங்க பண்ணாங்க இந்த சாதனையை அப்படின்னு சொல்ல முடியல. இனிமே இந்த சாதனையை முறியடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா சும்மா வச்சு பாத்தீங்கன்னா ஒரு ஆறு வைடாச்சும் போட்டுருவாங்க. ஸோ இதுல முதலாவது பேட்டிங் பண்ண நைஜீரியா வந்து பாத்தீங்கன்னா நான்கு விக்கெட்டை வந்து இழந்து இருநூத்தி எழுபத்தி ஒரு ரன்னை வந்து அடிச்சிருக்காங்க அந்த ஐவரி கோஸ்ட் அணிக்கு அகேன்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா. ஸோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இதுல செலிம் சாலவு அப்படின்னு சொல்ற ஒரு பிளேயர் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு பால்ல ரெண்டு சிக்ஸ் பதிமூணு பவுண்டரியோட நூத்தி பன்னெண்டு ரன்னை வந்து அடிச்சிருக்காரு. ஸோ அப்போ இந்த அளவுக்கு நல்லா விளையாடிருக்காங்க சொன்னா அது வந்து ஒரு நல்ல ஒரு பேட்டிங் பிச்சா தான் பார்க்கப்படுது. ஸோ நல்லா பேட்டுக்கு பால் வந்திருக்கு, செம்மையா அடிச்சிருக்காங்க நைஜீரியா அணியும். இவருக்கு பக்கபலமா, அதாவது இந்த பேட்ஸ்மேனுக்கு பக்கபலமா ஐசாக் ஓக்பே அப்படின்னு சொல்ற ஒரு பேட்ஸ்மேன் பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு பால்ல ஆறு சிக்ஸ் மூணு பவுண்டரி அறுபத்தஞ்சு ரன்னை வந்து அடிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம சுலைமான் ருன்செவே அப்படின்னு சொல்றது பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது பந்துல எட்டு பவுண்டரியோட ஐம்பது ரன்னை வந்து அடிச்சிருக்காரு. ஸோ இந்த அளவுக்கு நல்லா விளையாண்ட நைஜீரியா அணி வந்து பாத்தீங்கன்னா சிறப்பா விளையாண்டுருக்காங்க. இருநூத்தி எழுபத்தி ஒரு ரன்னை டார்கெட்டா பிக்ஸ் பண்ணிருக்காங்க இந்த ஐவரி கோஸ்ட் அணிக்காக. ஆனா செகண்ட் ஹாஃப் விளையாட வந்த அந்த ஐவரி கோஸ்ட் அணி பண்ண வேலையை வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே கிரிக்கெட்டு அப்படின்ற ஒரு விஷயமே வந்து பாத்தீங்கன்னா சின்ன பின்னமாக ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ நைஜீரியாவோட பந்து வீச்சை சுத்தமா அவங்களால எதிர்கொள்ள முடியல. ஒரு ரன்னை கூட சேகரிக்க கஷ்டப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழு ஓவர் வரைக்கும் இந்த மேட்ச் நடந்திருக்கு. ஏழு ஓவர் மேட்ச் விளையாடி டோட்டல் டீமே ஆல் அவுட் ஆயிருக்காங்க. வெறும் ஏழு ரன்னுக்கு சர்வதேச டி டுவெண்ட்டி கிரிக்கெட்ல ஏழு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆன ஒரு அணி அப்படின்னு சொன்னா இந்த ஐவரி கோஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அணி தான். மிகவும் குறைந்த ரன்களை வந்து சுருண்ட அணி அப்படின்னு பாத்தீங்கன்னா அது மங்கோலியா தான். மங்கோலியா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சிங்கப்பூர் அணிக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா வெறும் பத்து ரன்ல ஆல் அவுட் ஆயிருக்காங்க. ஸோ இவங்களுக்கும் முன்னாடி ஒருத்தர் சாதனை பண்ணியிருக்காங்க. அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா அதே மங்கோலியா வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு ரன்னு ஆஹ் ஜப்பானுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா அந்த மேட்ச் நடந்திருக்கு. அதுல வெறும் பன்னெண்டு ரன்னுக்கு அவங்க ஆல் அவுட் ஆயிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் குறைவான ரன்னு பாத்தீங்கன்னா ஐஸ்லே ஆஃப் மேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அணி வந்து பாத்தீங்கன்னா எதிர் அணி ஸ்பெயின் கிட்ட அவங்க கிரிக்கெட் விளையாண்டுருக்காங்க. வெறும் பத்து ரன்ல இவங்களும் ஆல் அவுட் ஆயிருக்காங்க. ஸோ இந்த ரெக்கார்டு வந்து பாத்தீங்கன்னா ஏழு பத்து பன்னெண்டு இதுதான் அதிகபட்சமா இருக்கு. இதுக்கும் அதிகபட்சமா பாத்தீங்கன்னா பதினேழு ரன்கள்ல மங்கோலியா மறுபடியும் ஒரு முறை ஆல் அவுட் ஆயிருக்காங்க. ஸோ ரொம்ப இந்த எல்லா ரன்னையும் தாண்டி இனிமே வேற யாருன்னா முறியடிக்கணும்னா ஆறு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனாதான் முடியும். அப்படி ஒரு சாதனை நடக்குமா நடக்காதா அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறோம். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதா அப்படி லைக் பட்டனை பிரஸ் பண்றீங்க. அதே போல இந்த பதிவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.